ஸோ இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொல்லியிருக்கீங்க. பேர் வந்து ரணம்.
ரணம்.
இது உங்களுக்கு ரணமாகவே இருக்குமா, இல்லை ஆறி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒரு அதான் சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்டு எனக்கு தெரிஞ்சு இது வரலும் வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
இந்தியா தமிழ் சினிமா சினிமாலே வரல, தமிழ் சினிமாவில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ, இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாய்ச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க. இப்போ மூணு மூணு ஹீரோயின் வேறு, இதில் சைலண்ட் ஆக்கி வச்சுருக்காங்க, சரக்கு வேறு போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கலன்ட்டா?
அது அது வேறு டீம். அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார், வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி அறுபத்தெட்டு.
ஆ ஷூட்டிங் போயிட்டுருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டுருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. முந்தா நேற்று தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது விஜய் சார் கேட்டார், ஸோ வந்து இப்போது வைபவ் இவனை எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா, நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவனை நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டாக இவனை இங்கே பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். அப்படியே பிளாங்காக இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன வேணால் டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை தெரியலண்ணா எப்படிடா என்ன பிரபு டே நீ வாங்கி முடுறா, நீ ஏன்டா சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்தளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது. அப்படி இல்லை ஓரளவுக்கு இப்போ வெங்கட் பிரபு ஃபஸ்ட்லேருந்தே அவர் கதை சொன்னதில்லை இது வரலும். கேட்டால் வந்து எனக்கே தெரிலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான்லாம் கேட்கும்போது இன்றைக்கி என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம்லாம்.
வைபவ், உங்க வீட்ல உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் என்ன வருமா இல்ல அவருக்கு வருமா?
ஆ அல்ல அது அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஒரு ஒரு நம்பிக்கையில் தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடித்தார், ஒரு கதை சொல்லணுன்ட்டு. அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப்பு கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இனோவா மாறிடுச்சு. கொஞ்ச நாள் அவன் இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், டேய் நான் ஷூட்டிங் போகிறேன், கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு. அவன் சொல்லிட்டு போனான், இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன். எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான். ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.
சார் ஆக்சுவலி அதான் முன்னாடி சொன்ன மாதிரி, ஸோ இந்த படம் இந்த இந்த படம் வந்து ரொம்ப கண்டென்ட்டாக கொஞ்சம் புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. ஸோ அது கன்வே பண்ணுற முகல் என்ன தான் கதையை நாங்கள் ரெடி பண்ணி பிஹைண்ட் the screen நாங்கள் ஒர்க் பண்ணாலும், ஸோ அதை ஒரு மீடியமாக பயன்படுத்துறது வந்து ஆர்டிஸ்ட் தான். ஸோ ரொம்ப யூஸ்வலாக த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ஃப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து இவங்க இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்குது. த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பராக பண்ணுவாருப்பா. இப்போ எங்களுக்குமே இப்போ ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னார் சாரும், பா இவங்கெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும்பா அப்படின்னாரு. ஆக்சுவலி நாங்கள் அதை இல்லை அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா அவர் பண்ணதே இல்லை இந்த ஜானர். ஸோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். ரொம்ப ஆனஸ்ட்டாக சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்கள் சூஸ் பண்ணது வைபவனா தான் ஷூ சூஸ் பண்ணியிருந்தோம். நான் சொல்கிறது மது சார் இதுக்குள்ளே வரதுக்கு முன்னாடியே நாங்கள் பிச் டேக்கில் பார்த்தீங்கன்னா வைபவ் சார் ஃபோட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். ஏன்னா நீங்கள் யூஸ்வலாக டைலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பார்க்குறீங்களோ ஸோ அதே மாதிரி தான் இருப்பார் இல்லையா. ஸோ கதை சொல்லி முடித்தேன், எனக்கு செட் ஆகுமா, அது ரொம்ப சீரியஸாக இருக்கே, சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவர்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. இப்போ நீங்கள் கதை கேட்கும் போது நீங்கள் எப்படி நான் இவ்வளோ சீரியஸாக கேட்டீங்க, இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்டில் கேமரா முன்னாடி இருந்துட்டாலே I will be happy. So இது நம்ம கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிடும். அண்ட் அந்த look, so salt and pepper look வந்து ரொம்ப பெருசாக பண்ணலனாலும் மைல்யூட்டாக சின்ன ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும், நீங்கள் ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த லுக்கும் நாங்கள் அழகாக செட் பண்ணி colour palette and making wise அதான் சொன்னேன், மொத்த க்ரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படி தான் அந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக தான் இந்த படம் பண்ணோம். அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்னேன், எங்கேயும் சொல்கிறேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித்து இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் மேக்கிங் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நான் இங்கே திருப்பி நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க, மேக்கிங்காக மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.